பாருங்கள், நம்ம கம்மியான அளவில் நம்ம வந்து பருப்பு போட்டிருந்தோம். ஆனால் சாம்பார் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. வேறு லெவல். நீங்கள் தோசைக்குமே அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இட்லி ஊற்றி நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா வெல்லம் போட்டுக்கங்க, வெல்லம் போடாமல் வச்சாலே அருமையாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். டிஃபன் சாம்பாருக்கு நம்ம நார்மலாக இருக்க மசாலா, அதாவது சாம்பார் பொடியை வச்சுட்டேன் இந்த டிஃபன் சாம்பார் செய்யலாம். ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். எப்பயுமே ஒரே மாதிரி வெஜிடபிள்ஸ் போட்டு செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வேறு வெஜிடபிள்ஸ் போட்டு நல்ல டேஸ்ட்டாக இட்லிக்கும் தோசைக்கும் ரொம்ப அருமையாக இருக்க மாதிரி, பொங்கல் இது எல்லாத்துக்குமே நல்லா அருமையாக இருக்க மாதிரி ஒரு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ வந்து இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்ல ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், வெந்தயம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குங்க ஒரு மணத்துக்காக. இதில் ஒரு பத்து மிளகு, அவ்வளோதான், வேறு எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுலேயே நம்ம வந்து ஒரு மூணு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஒரு எட்டு பல்லு பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சின்னதாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க, அப்போ முழுசாகவே போட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் சட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். இதுலேயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இதுலேயே பெருங்காயம், குருணை பெருங்காயம் குருணை பெருங்காயம் நம்மகிட்ட வாங்கினவங்க நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், இப்போ வந்து இதில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயுமே வந்து டிஃபன் சாம்பார் அப்படின்னா என்ன பண்ணுவோம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு அந்த மாதிரிலாம் தான் போட்டு செய்வோம், உருளைக்கிழங்கு அந்த மாதிரிலாம் போட்டு செய்வோம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், சொரக்காய் போட்டிருக்கேன். சொரக்காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சாம்பார் வைக்கும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, பிஞ்சாக இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க, அப்போ ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச சாம்பார் பொடி. இது நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்குது. சப்போஸ் உங்ககிட்ட இல்லைம்மா நான் கடையில் வாங்கின சாம்பார் பொடி வச்சுருக்கேன் அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் அந்த சாம்பாரே அந்த சாம்பார் பொடியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியில் நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு நிறச்சி ஒரு ஸ்பூன், டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும். இது மட்டுமே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வதக்கிட்டோமா. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் லேசாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம், ஏன்னா அது பொங்கி வெளியில் வந்துடும். ஒரு நிமிஷம் இருக்கட்டும், இந்த மசாலா அரைக்கிற வரைக்கும் இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். பாருங்க, இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்ல ஒரு மணம் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது டிஃபன் சாம்பார் செய்யும் போது கண்டிப்பாக அதை போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ அரைச்சாச்சு. இந்த பக்குவத்துக்கு அரைச்சா போதும், ரொம்ப வந்து நைஸாக ஆகணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெ பாருங்கள், ஒரு கால்வாசி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், இது எல்லாமே எடுத்து குக்கர்லேயே அந்த பருப்பு வெந்த குக்கர்லேயே ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு விசில் வச்சோம்னாலே டக்குன்னு நமக்கு சாம்பார் ஜம்முன்னு ரெடி ஆயிரும். பாருங்க, இந்த அளவுக்கு ரெண்டே விசில் தான் வச்சேன், கொஞ்சம் மலர்ந்த மாதிரி இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ஏன்னா நம்ம குக்கர்லேயே வச்சு வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது எல்லாமே எடுத்து இதில் போட்டுடலாம்.
பாருங்க, இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்ருவோம். சும்மா சூப்பராக இருக்கும் சாம்பார். அதாவது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பொங்கல்லாம் வச்சுட்டு இதை வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ தண்ணியாக இருந்தது, நல்லா பொட்டுக்கல்லெல்லாம் சோம்பு பொட்டுக்கல்லெல்லாம் அரைச்சி ஊற்றவும் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா மசாலெலாம் இதில் ஒட்டியிருக்கு. இப்போ இதெல்லாமே எடுத்து இதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியாக வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். பொட்டுக்கடலை போடுறதுனால சாம்பாருக்கு பருப்பு கம்மியாக இருந்தாலே போதும். நல்ல சாம்பார் வந்து நல்லா கெட்டியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு இட்லியும் ஊற்றி காமிச்சிடுறேன். நல்லா தண்ணியாக வச்சிட்டோம். இப்போ குக்கர் மூடியை மூடிடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம குக்கர் வெயிட் போட்டாச்சு. இது ரெண்டு விசில், ஒரு விசில், அதாவது விசில் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும்னா ஒரு விசில் வைங்கன்னா அதிலே கொதிச்சு லேட்டாக வரும். ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். அந்த மாதிரி இருந்தால் ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றிடலாம். நம்ம இட்லி ஊற்றுறதுக்குள்ளே சாம்பாரே ரெடி ஆயிரும் போல இருக்குது. சூப்பராக இட்லியும் ரெடி ஆகுது. இப்போ சாம்பாரும் ரெடி ஆகுது. இன்னும் ஒரு பத்தே நிமிஷம் நமக்கு சாம்பாரும் இட்லியும் ரெடி ஆயிரும். இப்போ எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம கம்மியான அளவில் நம்ம வந்து பருப்பு போட்டிருந்தோம். ஆனால் சாம்பார் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. எல்லாருமே உங்களை கேட்பாங்க, எப்படிங்க வச்சிங்க அவ்வளோ நல்லாயிருக்கு அப்படின்வாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மல்லி இலையும் தூவி விட்டுடலாம். கொத்தமல்லி, அதாவது மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவி விட்டுட்டு இதில் நெய் ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், டிஃபன் சாம்பார் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், எடுத்து பார்த்துடலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. நல்லா மொதக்க மொதக்க ஊற்றி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இனிமேல் நீங்கள் ஹோட்டலுக்கே போய் இட்லி வேணும்னு கேட்க மாட்டீங்க. நெய் இட்லி சாம்பார், நெய் இட்லி வேணும்னு கேட்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு சும்மா அட்டகாசமாக இருக்கும் இந்த சாம்பார். இது கூட என்ன பண்ணலாம், கொஞ்சமாக நறுக்குன்னு அந்த பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து சின்ன பசங்களுக்கு ஹோட்டல் வேணும் வேணும்னு கேட்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுங்க. உங்கள்கிட்ட தொல்லையே பண்ண மாட்டாங்க. நீங்கள் செஞ்சுட்டு இது ஹோட்டலில் வாங்கினது அப்படின்னா எல்லாருமே நம்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இனிமேல் உங்கள் வீட்டில் எவ்வளோ கெஸ்ட்டு வந்தாலும் நீங்கள் சாம்பார் வைக்கிறதுக்கு, டிஃபன் சாம்பார் வைக்கிறதுக்கு கவலையப்படாதீங்க. இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வர மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் பருப்பை எக்ஸ்ட்ரா பண்ணி பொட்டுக்கடலையும் தேங்காயும் சோம்பு போட்டு அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.